Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது paruppu podi. இது ட்ரெடிஷ்னல் டிஷ். இந்த ஒரு பொடி இருந்தா வீட்டில் சாம்பார் ரசம் எதுவும் இல்லைன்னா கூட இந்த paruppu podi மட்டும் போதும். ஒரு சூடான சாதத்துல நெய் போட்டு சாப்பிட்டாவே ரொம்ப டேஸ்டா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த paruppu podi செய்யறதுக்கு இரநூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு வத்த மிளகா, ஒரே ஒரு பேடிகை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய கட்டியை உடச்சி வச்சிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இவ்வளவுதான் இந்த பருப்பு பொடிக்கு தேவையான பொருட்கள். வாணலி வச்சிருக்கேன். வாணலி நல்லா காஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பெருங்காயத்தை வறுத்துக்கலாம்.
வெறும் வாணலில தான் வதக்கணும் இல்லையா?
ஆமாம், வெறும் வாணலி, எண்ணெய் எண்ணெய் வேண்டியதில்லை.
எண்ணெய் போட தேவையில்ல.
paruppu பொடிக்கு எண்ணெய் தேவையில்லை. இது இதுலயே நல்லா பொரிஞ்சிரும்.
பெருங்காய கட்டி எடுத்து தூளா உடைச்சு வச்சுக்கணும்.
ஆமா, சும்மா கல்லுல இடிச்சேன், பொடி ஆயிடுச்சு. ஏன்னா கட்டியா இருந்தா, பெரிய கட்டியா இருந்தா மிக்சியில அரைப்படாதுன்னு பொடி பண்ணிட்டேன். பொடி பண்ணி இப்ப கட்டி தான் இது, கட்டி பெருங்காயம் தான் எடுத்து நல்லா பொரிஞ்சதுன்னா பொடி ஆயிடும். ஈஸியாவே பொரிஞ்சிடும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வாசனை வரணும், நல்லா வறுத்துக்கலாம். இது சூடான சாதத்துல ரெண்டு ஸ்பூன் பருப்பு பொடியை போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிடுற போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். என்னைக்காவது நம்மளுக்கு முடியாத கால முடியல அப்படிங்கிற போது இந்த ஒரு பருப்பு பொடியும் ஒரு ரசமும் வச்சு சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும்.
paruppu podi நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சமான ரெசிபி இல்லையா?
சில ஹோட்டல்ல எல்லாமே இப்ப கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, அங்க போனா எல்லாம் விரும்பி சாப்பிடுறாங்க.
ஆமா, ஆமா.
இது செய்யறது ஒண்ணும் கஷ்டமே இல்லை, நம்ம வீட்லயே செஞ்சு சாப்பிடலாம். இப்ப இது வறுபடுற போதே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ப
கருவேப்பிலையும் இப்படியே இதுலயே நல்லா பொரிஞ்சிரும். கருவேப்பிலைய போட்டுக்கலாம். பருப்பு பொடிக்கு மட்டும்தான் இப்படி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டா நல்லா வாசனையா இருக்கும். பருப்பு பொடிக்கு மட்டும்தான் கருவேப்பிலை போட்டிருக்கேன் நான். நம்ம சாம்பார் பொடிக்கு இதுக்கெல்லாம் போடல. பருப்பு பொடிக்கு கொஞ்சம் போடுற போது நல்லா இன்னும் வாசனை இருக்கும்.
பருப்பு நல்லா சூடானதுக்கு அப்புறம் அது கூடவே சேர்த்து வறுத்துக்கணும்.
ஆமா, பருப்பு சூடானதும் போட்டா இந்த கருவேப்பிலையும் இப்ப நல்லா அதுல இருக்க ஈரப்பதமெல்லாம் போயிடும்.
இதோட கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துடும். சில பேர் இதோட பாசிப்பருப்பு போட்டு வறுக்கிறாங்க, பொட்டுக்கடலை போட்டு வறுக்கிறாங்க. பொட்டுக்கடலை எல்லாம் போடுற போது என்னன்னா சாப்பிட்ற போது வாய் ஒட்டும், நாக்குல மேலெல்லாம் ஒட்டுற மாதிரி இருக்கும். பருப்பே துவரம் பருப்பே போதுமானது.
வேற எந்த பருப்பும் சேர்க்காம துவரம் பருப்பு போட்டு.
சேர்க்காம நான் வந்து வீட்டுல துவரம் பருப்பு மட்டும் போட்டுதான் பருப்பு பொடி பண்ணுவேன்.
ம்.
துவரம் பருப்பு வறுக்க வறுக்க நல்ல மணம் வரும். இப்ப பாதி துவரம் பருப்பு வறுபட்டிருக்கு. இந்த இடத்துல நம்ம மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதுல அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சிருக்கேன். ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். இந்த சூட்லயே ஜீரகமும் இதாயிடும். பாதி பருப்பு வறுபட்டாச்சு. வாசனைக்கு கொஞ்சம் மிளகா, கால் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன்.
பாதி பருப்பு வறுபடுறப்பவே நம்ம எல்லாத்தையும் கொ- சேர்த்து வறுத்துக்கணும்.
ம் அந்த அந்த ஹீட்லயே இதுவும் எல்லாம் பொரிஞ்சிடும்.
நல்லா வாசனை வருது.
ம் வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் நல்லா பருப்பு செவக்கணும்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் செவக்கணும். ஏன்னா எப்பவும் பச்சை வாசனை நம்ம செய்யற பொடியில பச்சை வாசனை வரக்கூடாது.
ம்.
நல்லா வறுபட்ட வாசனை தான் வரணும், பச்சை வாசனை இருக்கக்கூடாது. அதுக்காக இன்னும் கொஞ்சம் வறுக்கணும். பாரு, நல்லா பருப்பு சாக்ரிஃபை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு பொடி பண்ணி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் பொடி பண்ணலாம். பார்த்தியா, கருவேப்பிலையெல்லாம் தொட்ட தூள் அரை மாதிரி பொரிஞ்சிருச்சு. நம்ம போட்டோம்ல கருவேப்பிலை பாரு அப்படியே பொடியாகுது பார்த்தியா?
ம். நல்லா கிறிஸ்பியா இருக்கு.
ம் கிறிஸ்பியாக இருக்குது. அதனால இப்போ பொடி பண்ணுற போது எல்லாமே நல்லா மசிஞ்சிரும். இது ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும், நம்ம பொடிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இந்த பருப்பு பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது நல்லா ஆறட்டும், நம்ம பவுட்ரு பண்ணலாம். நல்லா ஆறி இருக்கு. இப்போ மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். இதில் எல்லாமே போட்டுட்டோம். போட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். பருப்பு பொடி எல்லாம் போட்டிருக்கேன், உப்புலேருந்து எல்லாம் போட்டாச்சு. பருப்பு பொடியை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையா இருக்கு. இது போல பருப்பு பொடி பண்ணிட்டா அவசரத்துக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். நம்ம பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. இதுவும் கொஞ்சம் சூடு ஆறின பிறகு ஏதாவது நல்லா ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு வச்சிட்டிங்கன்னா இதுல எண்ணெயே நம்ம போடலை, இன்னும் நல்லா இருக்கும். ஒரு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோ பொரியல் பொடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.